பலவிதமான தியானங்கள் உள்ளன. நான் இன்று ஒவ்வொருவருக்கும் ஒரு சவால் விடுகிறேன். நீங்கள் எந்த வகையான தியானத்தையும் ஒப்பீடு செய்யலாம். நீங்கள் எக்ஸ் தியானம் அல்லது ஒய் தியானம் செய்யலாம் அல்லது ஜே தியானம் செய்யலாம். மேலும் இந்த பிராணாகுதியுடன் கூடிய தியானத்தை ஒரு பயிற்றுனரின் உதவியுடன் செய்யுங்கள். நான் பின்னர் உங்களுக்கு எந்த ஒரு உதாரணமும் கொடுக்க வேண்டியதில்லை. நமது ஆதிகுரு ஸ்ரீ லாலாஜி மகராஜ் இந்த பிராணாகுதி எனும் அடிப்படை அம்சத்தை மீண்டும் கண்டுபிடித்தார். இந்த பிராணாகுதி என்றால் என்ன என்பதை நான் உங்களுக்கு விளக்குகிறேன். பின்னர் நாம் அதை பாராட்டலாம். மேலும் நீங்களும் அதனை அனுபவித்து பார்த்து அதனை இன்னும் அதிகமாக பாராட்டுவீர்கள். கோட்பாட்டளவில் பேசுவதானால் இந்த உடலுக்கு உணவு மற்றும் ஊட்டச்சத்து தேவை. அதற்காக நாம் உணவு மற்றும் வைட்டமின்கள் மற்றும் அனைத்து வகையான உணவுகளையும் எடுத்துக்கொள்கிறோம். அதேபோல் நம் மனதிற்கு ஊட்டமளிக்க நாம் நம்மை பயிற்றுவித்துக் கொள்கிறோம். நாம் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்கிறோம். நம்மை மனமட்டத்தில் பயிற்றுவித்துக் கொள்ள பல வழிமுறைகள் உள்ளன. ஆன்மாவிற்கு எவ்வாறு ஊட்டமளிப்பது? நம் ஆன்மாவிற்கு எது ஊட்டமளிக்கக்கூடும்? ஆன்மாவிற்கான ஊட்டத்தை நீங்கள் எங்கிருந்து பெறுவீர்கள்? நான் ஒரு கோவிலுக்குச் சென்றால் போதுமா? நான் அங்கு ஊட்டத்தை பெறுவேனா? நீங்கள் உண்மையில் சில தேங்காய்களை உடைக்க அங்கு செல்கிறீர்கள். நீங்கள் அங்கு என்ன பெறுகிறீர்கள்? இதை பற்றி ஆழ்ந்து சிந்தியுங்கள். ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு அது உங்களை மையப்படுத்தக்கூடும். அந்த நாளில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் அது உங்கள் நம்பிக்கையை பெரிய அளவிற்கு அதிகரிக்கலாம். அதாவது ஏதேனும் ஒரு நல்லது நடந்துவிட்டால் நான் அந்த கோவிலுக்கு சென்றேன், எனவே இது நடந்தது. இது போன்ற பல விஷயங்களை நீங்கள் சொல்லலாம். நான் இவரை சந்தித்தேன், பின்னர் எனக்கு அதிர்ஷ்டம் நடந்தது. பின்னர் அந்த நல்ல விஷயம் நடந்ததற்காக அந்த நபருடன் நீங்கள் ஒரு உறவை ஏற்படுத்திக் கொள்வீர்களா? எனவே அதற்கான காரணம் மற்றும் விளைவு நமக்கு புரியவில்லை. எது காரணம் மற்றும் விளைவை ஏற்படுத்துகிறது? அவை எவ்விதத்திலும் தொடர்புடையவை அல்ல. ஆனால் நாம் நமது வெற்றிக்கு ஏதோ ஒன்றை தேவையில்லாமல் காரணம் கூறுகிறோம். இந்த தெய்வீக உணவின் ஊட்டத்தின் மூல ஆதாரத்தை அந்த மூல ஆதாரத்துடன் இணைந்துள்ள ஓர் உயர்திறன் கொண்ட ஒரு யோகியிடமிருந்தே நீங்கள் பெற இயலும். நான் ஒரு வரம்புக்குட்பட்டவராக இருந்து தொடர்ந்து தெய்வீக சாராம்சமான பிராணாகுதியை கொடுத்து கொண்டே இருந்தால் நான் என் ஆற்றலை இழந்து விடுவேன். ஆனால் நீங்கள் எல்லையற்றதுடன் இணைக்கப்பட்டிருந்தால் அதன் ஓட்டம் தொடர்ச்சியாக இருக்கும். அப்போது நீங்கள் உங்களிடம் ஏற்கனவே இருக்கும் பிராண சக்தியை பலவீனப்படுத்தவோ அல்லது இழக்கவோ மாட்டீர்கள். எனவே ஒரு திறமையான யோகியால் டிரான்ஸ்மிஷன் அளிக்க முடியும். இதுவே எமது ஆதிகுருவினால் செய்யப்பட்ட ஆராய்ச்சியின் சிறப்பாகும். மேலும் அது தியானத்தை முற்றிலுமாக மாற்றுகிறது. பலவிதமான தியானங்கள் உள்ளன. நான் இன்று ஒவ்வொருவருக்கும் ஒரு சவால் விடுகிறேன். நீங்கள் எந்த வகையான தியானத்தையும் ஒப்பீடு செய்யலாம். நீங்கள் எக்ஸ் தியானம் அல்லது ஒய் தியானம் செய்யலாம், அல்லது ஜெட் தியானத்தை ஒரு மாதம் செய்யுங்கள். உங்கள் அனுபவத்தை எழுதுங்கள். இந்த பிராணாகுதியுடன் கூடிய தியானத்தை ஒரே ஒரு நாள், அதுவும் அரை மணி நேரம் மட்டும், ஒரு பயிற்றுனரின் உதவியுடன் முயற்சி செய்யுங்கள். அதன் பின்னர் நான் உங்களுக்கு மேலும் எடுத்துக்காட்டுகளை கொடுக்க வேண்டியிருக்காது. ஏனெனில் மாற்றங்கள் நிகழ்கிறது. அது உங்கள் உணர்வு நிலையை மாற்றுகிறது. உங்களுக்குள் நீங்கள் ஆழமாகச் செல்ல பிராணாகுதி உதவுகிறது. ஆன்மாவின் பசி அடங்கும் பொழுது அது உங்களுக்கு ஆழ்ந்த அமைதியை தருகிறது.